ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருணக்கிழங்கு குழம்பு தான் நான் செய்ய போகிறேன். இது வந்து பிடிக்கருணை, கருணக்கிழங்கு இப்படி எது வேணால் சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் இது எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் ஒரு 4 கிழங்க கழுவி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி எறா எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து பாதி தோலோடு தான் சேர்த்துருக்குறேன். இந்த பின்பக்கம் நம்ம கத்தி வச்சு லைட்டாக கீறினோன்னா அதில் உள்ள குடலெல்லாம் உருவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து தோலோடு போட்டால் தான் குழம்பு வாசமாக இருக்கும். ஸோ நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, குழம்பு மசாலா தூள், ஒரு பச்சை மிளகா, தாளிக்க கருவேப்பிலை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கிழங்கு அவிச்சிடலாம். குக்கரில் அந்த கிழங்கை கழுவிட்டு போடுங்க, இல்லைன்னா மண் இருக்கும், குக்கரில் அடைச்சிக்கும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு குக்கரை மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு ஆவி வந்தோடனே ஒரு விசில் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சு. புது கிழங்கா இருந்தால் உப்பு சேர்த்துக்கோங்க. இது பழைய கிழங்குன்றனால நான் சும்மாவே வச்சுட்டேன். சிம்மில் வச்சு ஒரு விசிலே நல்லா வெந்துருச்சு. பார்க்கையிலே தெரியும், நல்லா தோலெல்லாம் கலந்து வந்திருக்கு, நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து உரித்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது சூடாக இருக்குது, நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறோம் முதல்ல. இது வந்து மூலத்துக்கு வந்து அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க இந்த கருணக்கிழங்கு. மூளை உள்ளவங்க வந்து மூளை பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கிழங்கு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது, அது வந்து நல்லா குணமாகும்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பச்சை தண்ணியில் போட்டுருவோம். அது ரொம்ப ஹீட்டாக இருக்குது இல்லையா, அதில் தண்ணியில் போட்டு நம்ம உரித்து எடுத்துக்கிறோம். இது வந்து எப்படி சமைக்கணும்னு தெரியாமல் நிறைய பேர் இது வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி தொண்டை அரிக்கும் அப்படின்றதுனால கூட நிறைய பேர் இதை வாங்க மாட்டாங்க. இந்த கிழங்கு வந்து அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. இது வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி சாப்பிடுவாங்க. அது இந்த மூளை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது உடனே கேட்கும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நான் குழம்பு செய்கிறேன். இப்போது நம்ம தண்ணியில் பச்சை தண்ணியில் போட்டு உரித்தோம்னா நம்ம ஈஸியாக உரிக்க வந்துடும், நம்ம சுடாது கையில். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி குழம்புல போடுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த சைஸ் போட்டால் போதும், ரொம்ப பொடியாக போட்டால் கரைஞ்சிரும். எல்லாத்தையுமே இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நான் புளி ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை நல்லா வடித்து எடுத்துக்கிடுவோம். அதில் குட்டி குட்டி தூசி அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால சொல்ல நல்லா வடித்து எடுத்துக்கிடுவோம். நான் இப்போ இதில் வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்து புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு லெமன் சைஸ் புளி அளவு. நம்ம சாதாரணமாக மீன் குழம்புலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி தான். நல்லா அந்த தூசிலாம் இல்லாமல் வடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அதில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃபஸ்ட்டு கரைச்சி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் புளி வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கணும். அப்போ தான் அந்த தொண்டையில் அரிப்பு தெரியாமல் இருக்கும். தக்காளி பழத்தை இந்த மாதிரி பிசைஞ்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துப்போம். கிழங்கு, இறால் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இறா இல்லைன்னா கருவாடு போட்டால் நல்லாயிருக்கும், இந்த குழம்பு வாசமாக இருக்கும். இப்போ இதை ஃபஸ்ட்டு தாளித்து தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கு நான் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் விருப்பம் இல்லைனா கூட நம்ம சன்ஃப்ளவர் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கலாம், அது நல்லா ரொம்ப நல்லது உண்மையிலேயே. இப்போ கருவேப்பிலை போட்டு தாளித்து தனியாக அள்ளி எடுத்து வச்சுக்கிறோம். இது நல்லெண்ணெயும் கருணக்கிழங்கும் வந்து அவ்வளோ நல்லது சொல்லுவாங்க அந்த மூளை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு.
கொஞ்சம் வெங்காயம் வதங்குற வரைக்கும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு சின்ன பவுலில் தனியாக இந்த எண்ணெயை அள்ளி வச்சுக்கிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா அந்த குழம்பு, அதை வந்து இதில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. அது வீடியோவில் கவர் ஆகலை, நான் கல் உப்பு தான் போட்டிருந்தேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்கட்டும். மூடி விட்டுருங்க. நல்லா கம கமந்து கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பிடிக்கருணை கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் அடிக்கடி செய்வோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசியம் ட்ரை பண்ணுங்கள். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் கூட இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.